நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மிக கனமழை காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கனமழை எதிரொலியாக விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஃபெங்கல் புயல் எதிரொலியால் கடலோர மாவட்ட மக்கள் பாதுகாப்பாக இருக்க எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் மழை அதிகமாக பெய்யக்கூடிய பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபெங்கல் புயல் எதிரொலி காரணமாக பல மாவட்டங்கள்ல கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதே போல மழை அதிகமாக பெய்யக்கூடிய மற்ற மாவட்டங்கள்ல இருந்தும் விடுமுறைக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.